வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கர் தென்னந்தோப்பு தாங்க பார்க்குறோம். அது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒத்தக்கால்மண்டபம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸ்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்கு. கார்ப்பரேஷன் லிமிட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ஃபார்ம் லேண்டு கெஸ்ட் ஹவுஸோட பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இது சரியான இடங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது தென்னை மரங்கள் இருக்குதுங்க. எல்லா மரமும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வயசுக்கு உட்பட்ட மரம் தாங்க. இப்போ தான் வச்சு பராமரிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க தோப்பு. தோப்பை வந்து பாருங்கள், நேரில் கண்டிப்பாக பிடிக்குங்க. ஒத்தக்கால் மண்டபம் ஏரியாவில் இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு லேண்டில் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இதோட ப்ரைஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு one crore and sixty lakhs quote பண்ணியிருக்காங்க. இது நெகோஷியபிளான ரேட்டு தாங்க. நேரில் வந்து பாருங்கள், தோட்டம் பிடிச்சா மற்றவே நேரில் நம்ம பேசுவோம். கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை நேர்லேயே அழைச்சிட்டு வந்து காமிக்கிறோம். இந்த தோட்டத்தில் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு three H P free service available இருக்குது. சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. எல்லா மரையும் கரெக்டாக பராமரிச்சிட்ருக்காங்க. ஒரு கிணறு அவைலபிள் இருக்குங்க. அந்த கிணறுல பார்த்தீங்கன்னா தண்ணி வற்றாத அளவுக்கு தண்ணிங்க, நல்ல தண்ணி. ஒரு எழுபதுலேருந்து நூறு அடி கிணறுங்க. கோயம்புத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இடம், பூமி, தோட்டம், வீடு வாங்க விற்க நட்பு டெவலப்பர்ஸை அணுகவும். நாங்கள் லோன்லேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தரோம். நன்றியுடன் கார்த்திகேயன்.